விக்னேஷ் சிவன் நயன்தாராவுடன் ஸ்ரீலீலாவும் சாமி தரிசனம் செய்துள்ளார். இயக்குனர் விக்னேஷ் சிவன் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் பிரதீப் ரங்கநாதன், கீர்த்தி செட்டி முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த திரைப்படத்தை நயன்தாரா விக்னேஷ் சிவனின் ரவுடி பிக்சர்ஸ் மற்றும் செவன் ஸ்கிரீன் ஸ்டூடியோ நிறுவனம் இணைந்து தயாரித்துள்ளன. இந்த படம் தீபாவளிக்கு வெளியாக இருந்த நிலையில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் படம் வெளியானதால் இந்த படத்தின் ரிலீஸ் தள்ளி போனது. இதனிடையே விஷ்ணு எடவன் இயக்கத்தில் கவின் நடிக்கும் ஹாய் திரைப்படத்தில் கவினுக்கு ஜோடியாக நயன்தாரா நடித்து வருகிறார். இந்நிலையில் விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாரா தம்பதிகள் அவ்வப்போது கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்வது வழக்கம். அந்த வகையில் மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜைனில் உள்ள மகாகாளீஸ்வரர் கோயிலில் விக்னேஷ் சிவன் அவரது மனைவி நயன்தாராவுடன் சுவாமி தரிசனம் செய்தார். இவர்களுடன் ஸ்ரீலீலாவும் சாமி தரிசனம் செய்தார். இந்த புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.